போயிருக்காப்புல. அஞ்சு ஏறாத கஞ்சி வாங்காதே. குருவை மறக்கிறவன் கடவுளை விட குருதான் பெரிய ஸ்தானங்கள் தெரியுமா? பெரிய சாமி நாச்சி வட்டி வச்ச செத்து போன வீரப்பன் இவங்கெல்லாம் குருநாதர்கள். அங்கிருந்து சொல்லித்தானே ஆகணும். நீ வேண்டாம்னு கூட என்ன பண்ண, நான் மறக்க கொள்ள முடியாது. வந்துட்டேன், நாடகத்தை ஆரம்பிச்சுட்டோம். மகராசிகள்லாம் மலை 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 பாரு. இந்த நேரம் ஒரு புள்ள கை நிறைய வளையல் வேற போட்டுக்கிட்டு, வளையல அது என்னமா அது டடாடாடாடா மினு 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 மினுன்னு தெரியுது பாரு. அங்க பாரு பெரியசாமி சிரிக்கிற சிரிப்புல சோறு போட்டு திங்கல, சுப்பு போட்டு மோக்கலாம், மத்து போட்டு கடையில மத்தியானம் கை வச்சு கூட ஓய்வு எடுக்கலாம் மாட்டிருக்குது.
எதுலண்ணே எதுலண்ணே?
மல்லிகைப்பூ வாட்டெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆஹா,
மூணு மணிக்கு மேல எல்லாம் முருங்கப்பூ வாட்டெல்லாம் உதிர்ந்து போயிடாதுங்க.
ஐயோ
உதிர்றதுக்கெல்லாம் நான் விடமாட்டேன். உள்ளர அப்பளவே மினரல் வாட்டர் விடுங்கன்னு தண்ணி வாங்கி உள்ள வச்சுட்டேன்.
வச்சிருக்கீங்களா?
குளிர்னு கூட பார்க்காம அப்படியே அள்ளி தெளிச்சு விட்டு எல்லா பூவையும் மலர வச்சு விடிய வரைக்கும் சிரிக்க வைப்பேன், சிந்திக்க வைப்பேன்.
ஆ ஆ
சிரிங்க, சிந்திங்க, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ போகும்.
ஒரு அடமொழி இருக்குது, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு. இப்படி சொல்லதை கேட்டு இப்போ போன வாரத்தில் ஒருத்தர் பப்புட்டுக்காரர் இப்படி சொன்னாரு சொல்லி வீட்டில் போய் சிரிச்சிருக்காப்புல. பொண்டாட்டி கோவிச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருச்சு.
ஏன்
ஆமா, அந்த அளவுக்கு அவர் சந்தோஷப்படுறாரு. ஆமா, வீட்டை விட்டுட்டு போயிருச்சு சம்சாரம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. சம்சாரம் கேட்டிருக்குது, எங்க எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்குது. நீ வீட்டை விட்டு போறியே அதுவே எனக்கு போதும், வீட்டை விட்டுட்டு வெளியில போறீங்க அதுவே போதுங்குது. ராசாத்தி இந்த நேரம் உட்காந்துருக்கிற ரோஸ் கலரு வண்டி பூட்டிக்கிற வந்த வாழை மரத்துக்கு அடியில் உட்காந்துருக்கிற ரெண்டு ரோஸ் கலரு வண்டி பூட்டி. ஆஹா யாப்பு, அதெல்லாம் ஆஃப் பண்ணவே முடியாது. மைச்சட்டுக்காரர்களை நானே கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். நான் சொல்ற இடத்துல எங்க லைட் வேணுமோ உள்ள கூட நேரம் நாலு பல்ப் மாட்டி விடுவாங்க. வண்டியை போட்டு அஞ்சரை மணி வரைக்கும் ஓட்டி ஆகணும். எப்படி?
எப்படி?
ஏ உள்ள ராசாத்தி எம்பாட்ட களாத்தி ஏரோட்டும் வேளையில அச்சு உண்ணாமாரையில பெருமாள் சாமி கோயிலுக்கு முன்னால நீங்க விடிய விடிய தேரோட்டம் நடக்கும் அடி. எரிக்கரை பக்கம் வாடி எழ தள்ளமா கவிக்கரை சேலதாரு கொஞ்சம் நிலம்மா. அங்கே எரிக்கரை பக்கம் வாடி எழ தள்ளம்மா கவிக்கரை சேலதாரு கொஞ்சம் நிலம்மா. ஏ உள்ள ராஜாத்தி எம்பாட்ட கேளாத்தி, ஏ உள்ள ராஜாத்தி எம்பாட்ட கேளாத்தி, ஏரோட்டு வேளையிலே தேரோட்டம் நடக்கும் அடி. எரிக்கரை பக்கம் ஆடி எழ தள்ளம்மா கவிக்கரை சேலதாரு கொஞ்சம் நிலம்மா. அங்கே எரிக்கரை பக்கம் ஆடி எழ தள்ளம்மா கவிக்கரை சேலதாரு கொஞ்சம் நிலம்மா.
கச்சத்தப்பு உடையிலே முச்சி கட்டி நீ குளிச்சே நிச்சங்கத்து தந்தவளே கூச்சமன்னா சின்னவளே. கச்சத்தப்பு உடையிலே முச்சி கட்டி நீ குளிச்சே நிச்சங்கத்து தந்தவளே கூச்சமன்னா சின்னவளே. மீனு குஞ்சு நேச்சத்துக்கு நான் கூட வந்த நடி, மீனு குஞ்சு நேச்சத்துக்கு நான் கூட வந்த நடி. அணுமுன்னு நேச்சத்துக்கு கால நேரம் இருக்குதாடி, அணுமுன்னு நேச்சத்துக்கு கால நேரம் இருக்குதாடி. புதுப்பட்டி பக்கம் ஆடியல தள்ளம்மா உனக்கு புதுசா புடவை தாரு கொஞ்சம் நிலம்மா. எங்கள் புதுப்பட்டி பக்கம் ஆடியல தள்ளம்மா புதுசா புடவை தாரு கொஞ்சம் நிலம்மா. மேகம் இருக்குதாடி முன்னிரட்டு கம்முதாடி, முகத்தில நான் இருக்க முக்காட்ட போடாதடி. மேகம் இருக்குதாடி முன்னிரட்டு கம்முதாடி, முகத்திலே நான் இருக்க முக்காட்ட போடாதாடி. கர்கால நீர்மேகம் கட்டாயம் பெய்யுமாடி, கர்கால நீர்மேகம் கட்டாயம் பெய்யுமாடி. ஏற்போல தோடி கட்டி ஊர்கோலம் போவோம் அடி, ஏற்போல தோடி கட்டி ஊர்கோலம் போவோம் அடி. புதுப்பட்டி பக்கம் ஆடி எழ தள்ளம்மா உனக்கு புதுசா புடவை தார கொஞ்சம் நிலம்மா. தப்பக்கணம் புதுப்பட்டி பக்கம் ஆடி எழ தள்ளம்மா உனக்கு புதுசா புடவை தார கொஞ்சம் நிலம்மா. கணாமயிலால கைவிடலை என்று சொல்லி மீனாட்சி கோயிலில வேட்டி போட்டு தாண்டி ரெண்டு. கணாமயிலால கைவிடலை என்று சொல்லி மீனாட்சி கோயிலில வேட்டி போட்டு தாண்டி ரெண்டு. பொங்கி வரும் காவேரியில் போகாமல் மஞ்செடுத்து, பொங்கி வரும் காவேரியில் போகாமல் மஞ்செடுத்து, தங்கம் மஞ்சள் நூல் எடுத்து தரங்கோர்த்து கட்டிடுவேன், தங்கம் மஞ்சள் நூல் எடுத்து தரங்கோர்த்து கட்டிடுவேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணங்குழி வீழுந்தா செல்லம்மா ஒரு காரியமா வந்திருக்க நில்லம்மா.
ஏ ஏ ஏ
சோட்டானி ராசா கண்ணு சுத்துறது பக்கம் நன்னு முக்கு வழி போட்ட மச்சான் முந்தனையில் கைய வச்சா விளைஞ்ச காட்டோரோ வேலி ஒண்ணு இருக்குதடி, அத்து மீறி உள்ளே வந்து ஆள வட்டம் விடாதடி. கட்ட புள்ள குட்ட புள்ள கரிகமணி போட்ட புள்ள கண்ணு
கருகமணி போட்ட புள்ள கண்ணா செவந்த புள்ள கண்ணம்மா நல்ல காரியம்மா வந்திருக்கேன் இல்லம்மா.
வந்திருக்க நில்லம்மா.
வாடிப்பட்டி சந்தையிலே வாங்கி வந்த ரவிக்கையடி தடி நான் எடுத்து வந்தேன் தேன் கோயிலே போட்டு காட்டி. வாடிப்பட்டி சந்தையிலே வாங்கி வந்த ரவிக்கையடி தடி நான் எடுத்து வந்தேன் தேன் கோயிலே போட்டு காட்டி. இங்க ஏணி மாட்டேன் யாராச்சும் பாப்பாக, தாலி கட்டி பக்கம் வந்த யாரு நம்மை கேட்பாக. கட்ட புள்ள
கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணங்குழி விழுந்த கண்ணம்மா நல்ல காரியம்மா வந்து இருக்கேன்.
வந்திருக்க இல்லம்மா. கண்ணி பொண்ணு வெக்காத்திலே கருத்த மச்சான் பக்கத்திலே என்ன நம்ம சொல்லி போட்டா என் மனசை கெடுத்து போட்டான். கண்ணி பொண்ணு வெக்கத்திலே கருத்த மச்சான் பக்கத்திலே என்ன நம்ம சொல்லி போட்டா என் மனசை கெடுத்து போட்டான். அதோரம் கொண்ட கறி கத்தரி பூசல கறி கட்டழகு பொட்டு கறி கையான பிள் கட்டி கறி.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணங்குழி விழுந்த கண்ணம்மா நல்ல காரியம்மா வந்து இருக்கேன் இல்லம்மா.
ஆமா செங்கரும்பு தோட்டத்திலே சிட்டரும்பு சுத்துதடி தங்கமே உன்னை பார்த்து தவிக்குதடி ஏ மனசு. செங்கரும்பு தோட்டத்திலே சிட்டரும்பு சுத்துதடி தங்கமே உன்னை பார்த்து தவிக்குதடி ஏ மனசு. மந்தோபுரத்திலே மல்லி கட்ட வந்த உள்ள கட்டி மேல கொட்டு வரை எட்டி இருந்து பார்த்துடடி.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணங்குழி விழுந்த கண்ணம்மா நல்ல காரியம்மா வந்து இருக்கேன் இல்லம்மா.
ஒரு காரியமா வந்திருக்க நில்லம்மா, காரியமா வந்திருக்க நில்லம்மா, ஒரு காரியமா வந்திருக்க நில்லம்மா. நன்றி நன்றி நன்றி. நல்ல விஷயங்களுக்கு கைதட்டி எங்களை பெருமை சேர்த்தால் நான் நிறைய பாடுறதுக்கு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு விடிய வரைக்கும் பெரிய கச்சேரி தான்.
ஆமா.
அப்படியா இல்லையா விக்கி? நீங்க மட்டும் ஆர்வத்தில் இருந்தீங்கன்னா நாங்கள் அதை விட மேலே வடிக்கிறதுக்கு நிறையா இருக்கிற தம்பி சொன்ன மாதிரி. அப்படி கைதட்டி நண்பர்களுக்கு கலை குழுவின் சார்பிலே மனமாற உள்ளமாற வாழ்த்தி தென்னகத்தின் நாடகக்கலைக்கு ஊக்கமும் உற்சாகம் கொடுத்து எதிர்பார்த்து கொண்டிருக்கும் எனது பேர் திருப்பெருமக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எனது கண கலைக்குழுவின் சார்பிலே மனமாற உள்ளமாற வாழ்த்தை வருகிறேன். கலைப்பணிக்கை வந்துட்டா போக முடியல, போயிட்டா வர முடியல. என்ன செய்வது? மூணு முழம் சுத்து முப்பது முழம் சுத்தா இருக்குது. அஞ்சு ஏறாத கெஞ்சி வாங்காதேன்னு சொல்லி குருநாதர் சொல்லிட்டு போயிட்டாப்லையே. அதை பாரு பசங்கள்லாம் எவ்வளோ ஒரு ஆர்வத்தில் இருக்கிறானுங்க பாரு, எவ்வளோ ஒரு ஆர்வத்தில். அடே எங்கள் அப்பா நான் எல்லாம் தம்பி நீங்களாம் இப்பெல்லாம் உட்காந்துருக்கிறது பெரிய மேட்டரே கிடையாது. இன்னும் ஒரு மணி நேரம் உட்காந்துருங்க, அப்புறமெல்லாம் நீ வீட்டில் போய் படுத்துக்காங்க. வீட்டில் போய் படுத்துக்காங்க. உங்களுக்கெல்லாம் சின்ன பசங்களுக்கெல்லாம் அதெல்லாம் அதை கால் சீட்டு கொடுத்துருவோம். அவங்களுக்கெல்லாம் இடையூறு கிடையாது. பெரியவங்க மட்டும் உட்காந்துருங்க. என்ன படிப்பு கெட்டு போயிடும், வாழ்வாதாரம் கெட்டு போயிடும். வர பையன்லாம் ராமத்தை போட்டு உட்காந்துருக்காப்புல. இன்னொரு ஒரு மணி நேரம் உட்காந்துடுறா தம்பி, அதுக்கு மேலே நீ வீட்டில் போய் படுத்துக்கா, இல்லைன்னா அந்த பக்கமாக ஓரமாக படுத்துக்கோ. நான் எல்லாம் உன்ன மாதிரி தூக்கத்தை கெடுத்து உட்காந்துது தான் இந்த மாதிரி எல்லாம் ராத்திரியில் விடிய விடிய தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் நீங்கள்லாம் நல்லா படிங்க, நல்லா முன்னுக்கு வாங்க. படிப்பு இல்லைன்னா நம்ம நாட்டில் படிப்பு மதிப்பே கிடையாது. இப்பெல்லாம் நூறு நாள் வேலைக்கு போனால் கூட கையெழுத்து போடுறியா கை நாட்டான்னு கேட்குறாங்க. கை நாட்டுன்னா அதுலேயே நிறைய பேர் எல்லாம் டோக்கன் போட்டுறாங்க. நம்ம கார்டு வாங்கி அவங்களே போட்டு ஊரை உருவிடுறாங்க. லபக்கணும் நடக்குதுன்னே நாட்டில். அதை சொன்னால் வேற வம்புக்கு வேற வருவாங்க. அதை சொல்லவும் முடியல, சொல்லாமல் இருக்க முடியல. அதனால நல்லா நல்லா படிக்கிற நல்லா முன்னுக்கு. நாடு அப்படி ஆகி போச்சுங்க, நாடு அப்படி ஆகி போச்சு. என்ன பண்ணுறது? அதில் சொன்னோம்னா நிறைய பேர் நம்ம மேலே வம்புக்கு வேற வர்றாங்க. நாடகக்காரர்களே நம்ம மேலே மல்லு கட்டுறாங்க. என்னென்ன பெருமாள் இப்படி பேசுறீங்க, இப்படியெல்லாம் பேசுறீங்க, எப்படி ஊரில் நாடகம் வையுங்க, வைக்காம விடுங்க. நடைமுறை மாற்றலாமா? அம்மாவை அம்மான்னு தான் கூப்பிட முடியும். அம்மாவை பொண்டாட்டின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? அதனால சொல்ல வர்றேன். அப்படின்னு நீங்கள் நல்லா கொஞ்ச நேரம் பாருங்க, அப்புறமெல்லாம் நீங்கள் போய் வீட்டில் போய் படுத்துக்காங்க. நாங்கள்லாம் கூட்டமே இல்லைன்னாலும் இந்த மாதிரி யூடியூப் சேனலுக்காரர் மைச்சீட்டுக்காரங்க ரெண்டு பேர் இருந்தால் போதும். நாளைக்கு சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் நாங்கள் கதை படிப்போம். அதை பார்த்து பணமெல்லாம் நேற்றே வாங்கியாச்சு விக்னேஷ், பன்னெண்டு மணிக்கே வாங்கியாச்சுல்ல. நான் தான் போட்டேன். நீ கவனிக்கவே இல்லையா? மெசேஜை பார்க்கவே இல்லையா? ஏ யாராலும் காரடை சுருவி உருவிட்டு போகிறாங்க. இப்பெல்லாம் ஏடிஎம் வந்துருச்சுல்ல. அதான் சொல்கிறேன். இப்படி தான் மேடையில் படிக்கும்போது என்ன மாதிரி ஒருத்தர் மேடையில் படிக்கும்போது, அண்ணே நல்லா படிக்கிறீங்க, நடிக்கிறீங்க, நல்லா பேச்சு, உங்கள் விசிட்டிங் கார்டு இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவர் இறங்கி போனோடனே ஆர்வ கோளாறுல ஏடிஎம் கார்டை கொடுத்துட்டு உருவி கொடுத்துட்டு போயிட்டார். மறுநாள் போய் பார்க்க அங்கே காசே இல்லை, சுத்தமாக உருவிட்டு போயிட்டாங்க. ஆமாம், அதுலேயும் வந்து அடிக்கடி வரத்துக்கு முந்நூறு நானூறு குறையுது.
ஐநூறுரூவா பேலன்ஸ் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு ஆறு மாதம் கழிச்சு போய் போனால் அதில் ஒரு ஐம்பது ரூபா கம்மியாக தான் இருக்குது.
மெயின்டெனன்ஸ் சார்ஜ் நாற்பது ரூபா நாற்பத்தாறு ரூபா எடுத்துருவாங்க.
அதான் சொல்கிறேன், எடுத்துருவாங்க. இப்படி போகுதுங்க. அதனால எல்லாத்துக்கும் பாருங்க நம்ம உழைப்பு தான், நம்ம உழைப்பு தான். இன்னொரு முக்கியம் சொல்கிறேன், அச்சுக்குண்டா மாரிக்கு நாடகம் பார்க்குறதுக்கு பொதுமக்கள் நல்லா வந்திருக்கீங்க நிறைய பேர். நாடகம் பார்க்க வந்தவங்கெல்லாம் வீடு பூட்டிகிட்டு வந்துட்டுமான்னு யாபகம் பண்ணிக்கங்க. வீட்டில் யாராலும் இருக்காங்க என்ன இருக்காங்கன்னு சொல்லி யாபகப்படுத்திக்கங்க. அப்படி ஒரு வேளை வீட்டில் ஆள் இல்லைன்னா நீங்கள் உடனடியாக போய் வீட்டை பாதுகாத்துக்கங்க. வீட்டை பூட்டிட்டு கூட வந்து உட்காந்துக்கங்க. வந்திருக்கும் பொதுமக்கள் பொன்பொருள், ஆடை ஆபரணங்கள் சொந்த பாதுகாப்புலேயே வச்சுக்கோங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க. அப்புறம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே எந்திரிச்சு போகிறவங்க ஒவ்வொருத்தரும் எந்திரிச்சு போங்க. பத்து பேர்த்த சேர்த்து கூட்டிகிட்டு போயிடாதுங்க. அப்புறம் அல்ல அவசரத்துக்கு போகிறவங்கள பின்னாடி போயிடாதுங்க, அப்படி அவுட்டரில் போயிருக்க. பின்னாடி போகிறதுல ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு, திண்டுக்கலுக்கு மேற்கால தோப்பட்டின்னு ஒரு ஊர் தம்பி. போன வருஷம் ஒரு மதுரை வீர நாடகத்தை நாங்கள் போயிருந்தோம். அன்றைக்கி நான் தான் பப்பனும். இந்த பப்புன் டான்ஸ் முடிச்சு இந்த சின்ன வேஷம் போட்டு முடிச்சுட்டு நான் உள்ளார போய் பெட்டிக்குள்ளே படுத்திருந்தேன். அந்த வெட்டி வைக்கிற இடத்துல படுத்திருந்தபடி அந்த நேரத்தில் ஒரு டீ கொண்டு வந்தார் ஊருக்காரங்க. டீ கொண்டாந்து கொடுத்தாங்க. என்ன பெருமாள் நான் டீ சாப்பிடுங்க அப்படின்னாங்க. நான் எந்திரிச்சேன். டீ சாப்பிட்டேன்னா அந்த ரெண்டாவது வேஷத்தில் வரும்போது இந்த வெள்ளை கலரில் ஒரு டோப்பாவும் மீசையும் வச்சிருப்பேன். டம்ளரை வைக்க அந்த மீசை வந்து டம்ளரை தடுக்குது. எடா பெரிய இம்சியாக இருக்குன்னு சொல்லி இந்த கையில் மீசை இப்படி லபக்கன்னு எடுத்துட்டு டீ எடுத்து இப்படி மூச்சு மூச்சு தூக்கம் வர இல்லையே, அப்படியே டீயை குடிச்சு விட்டு அந்த பக்கம் போய் அன்னைக்கு கீத்து போட்டிருந்தாங்க. நம்ம ஊரில் பரவாயில்ல நல்லா படுதா கட்டியிருக்காங்க, கீத்து கட்டியிருந்தாங்க. டம்ளர் தூக்கி எறிகிறதுக்கு பதிலாக மேசியை தூக்கி எறிஞ்சிட்டேன். தூக்கம் வரையில எது எப்படின்னு தெரியாமல தூக்கி எறிஞ்சிட்டு வந்து பெட்டி மேலே தலையை வச்சு படுத்துக்கிட்டேன். ரெண்டாவது சீன் வருது. இந்த பொம்மி முத்து வீரன் கற்பழிப்பு சீன் எல்லாம் முடிஞ்சு கிளைமணி ஏ முத்து வீரான்னாங்க.
ஆ
எந்திரிச்சு பார்க்குறேன், முகத்தில் மீசையை காணா, பெட்டி பூரா உதறி பார்க்குறேன், கிடைக்கவே இல்லை. ஏ முத்து வீரான்னாங்க. ஐயோ போகலைன்னா கொன்று விடுவாங்களேன்னு சொல்லி அந்த பக்கம் எட்டி பார்க்குறேன். வெள்ளை விளையிற தோசைக்கல் மாதிரி விளையேறும் தெரிஞ்சது. அதில் பாரு இந்த வாட்டத்தில் கிடக்குது மீசை. பிரச்சனை என்னான்னு கேளுங்க. யாரும் அவசரத்துக்கு பின்னாடி இருட்டா இருக்கு, அங்கே போய் அசிங்கம் பண்ணிட்டு வந்துட்டாங்க, ஆயிருந்துட்டாங்க. அது மேலே பாரு இந்த வாட்டத்தில் கிடக்குது. ஏன் முத்து வீரான்னாங்க. சூ அதுக்கு மேலே போகலன்னு நம்மளை தோ கொண்டு விடுவாங்கன்னு சொல்லி அப்படியே இடது கையில கையை விட்டு மீசி லபக்குன்னு எடுத்து வெட்டுக்குன்னு மாட்டிக்கிட்டு வெளியே வந்தோம் பாரு. இந்த முத்து வீரன் பொம்மி அப்படி திட்டு திட்டுன்னு ஓடி போயிட்டாங்க. பக்கம் மேலக்காரர்களை கீழே மேலே முழிக்கிறாங்க, என்ன நடந்தது உள்ள அப்படின்னு அவங்களுக்கே தெரியாம முழிக்கிறாங்க. அந்த அந்த மாதிரி தயவு செய்து யாராலும் பின்னாடி போயிடாதுங்க.
ஏன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, சுடர் விளக்கா இருந்தாலும் அதுக்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பின்னாடி போயிடாதுங்க. அப்புறம் இன்னொரு பிரச்சனை, இந்த பொன்பொருள் ஆடை நம்மளாம் பக்குவமாக வச்சுக்காங்க, வீடு பூட்டாம பூட்டிட்டு வந்து உட்காருங்கன்னு சொல்லி சொன்ன பாருங்க. இதுல ஒரு முக்கிய பிரச்சனை என்னன்னு கேளுங்க. இப்படிதான் எல்லாம் அஞ்சாறு பத்து ஊருக்காருங்க எல்லாம் நாடகம் பார்க்க மந்துக்கு வந்துட்டாங்க. ஊருக்குள்ள திருடம் பூந்துட்டானே. ஊருக்குள்ள திருடம் பூந்த உடனே வீட்டில் இருந்த பெரிய பெரியசாமி வீட்டில் இருந்த நகை பணம் பூரா எல்லாம் அள்ளி மூட்டையை கட்டிக்கிட்டு ஓட்டம் முடிக்கிறேன் ஒருத்தர் ரெண்டரை மணிக்கு. தப்பிச்சமுடா இன்னைக்கு ஏகப்பட்ட வருமானம்னு சந்தோஷமா ஓடுறான். அந்த நேரத்தில் இருபது வயசுல ஒரு பொம்பளை இந்த திருட மேல வந்து டம்முன்னு இடிக்க அந்த மூட்டை திம்முன்னு விழுந்துருச்சு. ஆமா தம்பி, அந்த பொம்பளை எடுத்துக்கிட்டு அது ஓட்டம் முடிச்சிருச்சு. இருந்தாலும் பெக்க பெக்கன்னு நிக்கிறாப்புல. ஓஹோ, கை கட்டினது வாய் கட்டலையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன யோசிக்கிறாப்புல, ஏன்டா ஊரே திருடு, நம்ம நம்மகிட்ட ஒரு பொம்பளை அடிச்சு புடிக்கிட்டு போயிட்டாளே, மக்கள் கட்டினா எவ்வளவு தாண்டா கட்டணும், இல்லைன்னா சன்னியாசியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதே திருட்டு பொம்பளைய தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணி விட்டாப்புல. ஆமா கலைமணி, கல்யாணம் முடிச்ச உடனே பத்து மாசம் கழிச்சு அந்த திருடன் திருடிக்கு குழந்தை பிறக்குது.
ஆ, குழந்தை எப்படி?
எப்படி பிறக்குது? ஆபரேஷன் பண்றாங்க ஆஸ்பத்திரியில.
ஆ.
இந்த திருடன் திருடிக்கு பிறக்கிற குழந்தை பிறக்கும் போது கை ரெண்டு பாரு இப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிட்டு பிறக்குது. எப்படின்னு கேளுங்க. ஆபரேஷன் பண்ணும் போது டாக்டர் கையில இந்த நர்ஸு கையில இருந்து மோதிரத்தை இந்த குழந்தை அப்படியே லபக்குன்னு உருவி இறுக்கி பிடிச்சிக்கிச்சு. பாருங்க எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கு. இதான் தாயை போல புள்ள நூலை போல சேலை பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்படிப்பட்ட சமாச்சாரம் ஆகி போச்சுங்க யா ஆகி போச்சு. சரி, இந்த பிரச்சனை இப்படி போக ஏன்னா விவசாய பெருங்குடி மக்கள் நமது பகுதியில் எல்லாம் விவசாயத்தை சார்ந்தவர்கள். விவசாயம் இல்லை என்றால் நம்ம நாடு இல்லை, நாட்டு மக்கள் இல்லை, அரசாங்கம் இல்லை, அரசர்கள் இல்லை, விவசாயிகள் முதுகெலும்பு அப்படின்னு சொல்றாங்க. விவசாய பெருங்குடி மக்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுங்க. விவசாய விளைஞ்சி தானியங்கள் பெருகினால்தான் மனிதன் சாப்பிட முடியும். என்ன சொல்வீங்க? நல்லா படிச்சா மார்க் வாங்கி நல்ல மார்க் வாங்கினா வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கறது. படிக்கிறது பார், இந்த மாதிரி ஆண்டுகள் எல்லாம் நல்லா படிக்கணும், மார்க் வாங்கினால யாரும் திட்டாதுங்க. நல்ல மார்க் வாங்க வாங்கலன்னு சொல்லி திட்டாதுங்க. நல்ல நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கினவங்கள என்ன பண்ணுவான் தெரியுங்களா? ஃபுல்லாக வெளிநாட்டுக்கு போயிடுவேன் வேலைக்கு. நூற்றுக்கு ஐம்பது நாற்பது வாங்குறான் பாருங்க, அவன் தான் உள்ளூர்லேயே இருந்து நமக்கெல்லாம் வேலை கொடுப்பான். பெத்த தாய் தந்தையரெல்லாம் மதிச்சுக்குவாங்க. அதனால மார்க்கு எல்லாம் பெரிய மேட்டரேன்னு நினைக்காதுங்க. அவருடைய மனநிலையை எண்ணி பாருங்க.
இப்படியெல்லாம் சொன்ன நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. விடிய வரைக்கும் நான் ஒருத்தரே கொட்டி தீக்கலாம். ஏன்னா நாடகம் வேற பெரிய நாடகம். ஏன்னா கதைக்குண்டான ஆளுகள்லாம் கச்சிதமாக வந்திருக்காங்க. நான் ஏதால ஓவர்டேக் பண்ணி கலைமணி பெருமாள்னு ஒருத்தரே முழுசா நாடகத்தை முடிச்சு விட்டாருங்கிறது இது இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. நம்ம ஏன்னா விடுவோம், சில நேரத்தில் விட்டு பிடிப்போம். எனக்கெல்லாம் மூணு முழம் சுத்து, முப்பது முழம் சுத்து. ஏறுனா இறங்குவேன், இறங்குனா ஏறுவேன். அப்படி ஒரு கலை அம்சத்திலே இன்றைய தினம் வைத்திருக்கும் நாடகம் திரைப்பட நாடகம், பொறுப்பான நாடகம், தெல்ல தெளிவான நாடகம், காலையில் கதிரவன் உதிக்கும் வரை நடைபெறும் நாடகம், நீங்கள் அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நாடகம் பக்தி பரவசமூட்டும் குகனை மணந்த குரத்தி என்று சொல்லக்கூடிய திரு வள்ளி திருமணம் என்னும் நாடகத்தை மிக சிறப்பாக வைத்திருக்கின்றார்கள். இந்த வள்ளி திருமணம் என்னும் நாடகத்திலே பங்கு பெற்று நடித்துள்ள நடிகர் நடிகைகள் சொல்சுவை பொருள்சுவை அனைத்து பூட்டி சுந்தர தமிழிலே பாட்டு இசைத்து செந்தமிழ் நாட்டில் கவி பாடி வந்திருக்கும் எமது தென்னகத்தைச் சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய தென்னகத்திலே தனக்கென்று ஒரு பகனியை வகித்துக் கொண்டு இன்றைய தினம் நம் ஊரை நாடி வந்திருக்கின்றார் பாசமிகு அன்பு நண்பர் சி வி செங்குட்டுவன் அவர்கள். இவர்கள் மேடையிலே வேலன் வேடன் அன் விருத்தனாக நடித்து உங்களுடைய அன்பை பெற காத்திருக்கிறார்.
ஹலோ.
மற்றும் நாடகத்திலே கதையின் துவக்கம் சென்றடவல்லா ஜெயக்கொடி நாட்டி பல ஊர்களுக்கு சென்று பாராட்டுகளை வரிசைகளை பெற்று வந்த தென்னகத்திலே தனக்கென்று ஒரு இடத்தை கைப்பற்றிக் கொண்டு இன்றைய தினம் நம் ஊரை நாடி வந்திருக்கின்றார் கோவையைச் சேர்ந்த பாசமிகு அன்பு சகோதரி அன்பு சகோதரி சித்ரா அவர்கள் இவர்கள் மேடையிலே ஸ்ரீ வள்ளியாக நடித்து உங்களுடைய அன்பு பெற காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்நாடகத்தின் விடி வெள்ளி, விடி தெண்டல், விடி புயல், கடல் என்று கானப்பிரியர் கழகப்பிரியர் என்று சொல்லக்கூடிய காரக்குடியைச் சேர்ந்த பாசமிகு அன்பு தம்பி மதுமிதன் அவர்கள் இவர்கள் மேடையிலே நாரதமக முனிவராக நடித்து உங்களுடைய அன்பு பெற காத்துக் கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட கலை நிகழ்ச்சிகளே எங்களுக்கெல்லாம் பக்கபலமாக இசைக்க வந்திருக்கிறார் பாசமிகு அன்பு நெஞ்சங்கள் நால்வரிலே மதிப்புக்கு மரியாதைக்குரிய புதுக்கோட்டையைச் சேர்ந்த அன்பு தம்பி கலைமணி அவர்கள் இவர்கள் மேடையிலே ஆர்கன் கேசியோ அன்பின்பான்.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
பொங்கிடும் அன்பு தங்கையில் நெத்தியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. உன்னை கண்டோர்கள் கல்பட்டு போய்கின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமா. தோழியாத்தானை பாரென்று உனை கிள்ள முகம் நாணத்தில் செந்தூர நிறம் கொள்ள. பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. வெண் சங்கி கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா. வெண் சங்கி கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா. என் அண்ணாவை ஒரு நாளும் என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது என்றாடும் வீதம் சொல்லவா. நீ வாழ்கின்ற நாடெல்லாம் திருநாடே என உனை கொண்ட மணவாளன் தினம் பாட. பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெத்தியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
Very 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 நல்லா.
நன்றி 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 நன்றி.
நல்ல விஷயங்களுக்கு அறவரப்படுத்துங்கள், வாழ்த்துங்கள், வாழ்த்தப்படுவோம். ஆ, இப்படிப்பட்ட கலை நிகழ்ச்சிகளை பக்கபலமாக கோடை காலத்தில் இடியும் மின்னல் வேகத்தில் விடியும் வரை இடிய இடி என்று இடித்துக் கொண்டிருப்பவர் கோடையடி குமரன் பாத்தமகு அன்பு தம்பி கரூரை சேர்ந்த விக்னேஷ் அவர்கள். இவருக்கு மடியிலே மிருதங்கம் தபேலா ஆண்டோலக்.